வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல போயிட்டு இருந்ததை பார்த்தோம். 26,000 கிராஸ் ஆகுது, ஆல் டைம் ஹையை ரீச் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசணும். ஆனா இன்னொரு ரிவர்சலையும் பார்க்க முடிஞ்சது. குறிப்பா இந்த வீக்ல மார்க்கெட் ஹை வாலட்டைலா இருந்தது. என்ன காரணம்? மார்க்கெட் எதை நோக்கி போயிட்டு இருக்கு சார்?
இல்லை, மார்க்கெட் வந்து நம்ம All time high 26,200 cross பண்ணி 27,000 December 31st touch பண்ணுங்கிறது தான் நம்மளுடைய ஃபோர்காஸ்ட். இன்னும் டைம் இருக்குது, கிட்டத்தட்ட இன்னொரு 30 ட்ரேடிங் செஷன் இருக்குது. நம்ம இங்கேருந்து பார்த்தோன்னா இன்னொரு ஒரு 400 பாயிண்ட்ஸ் தான் அந்த 26,200க்கு இருக்குது. பட் இந்த வாலட்டாலிட்டிங்கிறது நல்லது தான் மார்க்கெட்டுக்கு. ஏன்னா ஒரு கண்டினியூஸ் புல் ரன் இல்லாட்டினா ஒரு ஷார்ப் ரைஸ் இருந்ததுன்னா திருப்பி ஃபால் ஆகும். ஸோ எவ்ரி ரைஸ் வந்து மார்க்கெட்டில் என்ன ஆகும்னா ப்ராஃபிட் புக்கிங் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து நேச்சர் ஆஃப் the market. ஏன்னா நிறைய பேர் வாங்கி விற்கிறது அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குது. அது தவிர்த்து இந்த பீகார் எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸை வந்து மார்க்கெட் ஆல்ரெடி ஃபேக்டர் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் அது ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட். அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரேட் டீல் வந்து பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து இங்கேருந்து மேலே போகுங்கிறது தான் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ். பட் இந்த ஒரு 300-400 பாயிண்ட் வாலட்டாலிட்டிங்கிறது is part and parcel of the market.
Okay.
So நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பட் சில ஸ்டாக்ஸ்லாம் ரியலாகவே மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த லாஸ்ட் வீக்லலாம் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டர்ஸ்லாம் நல்லா இருக்குது. நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போதே பேங்கிங், ரயில்வே, டிஃபென்ஸ், எனர்ஜி அதெல்லாம் நல்லா போகும்னு சொல்லியிருந்தோம். டிஃபென்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதே மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் நம்ம பேசின நிறைய ஸ்டாக்ஸ் செக்டர்ஸ் வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ அதனால் மார்க்கெட்டிங்கிருந்து ஒரு ரன்னப் ஆகிறதுக்கான ஸ்கோப்பு தான் நிறையா இருக்கே ஒழிய ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து கம்மி. நேற்றுக்கு ரிசல்ட், எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து பேடாக வந்திருந்ததுன்னா, கரண்ட் கவர்மெண்ட்டுக்கு எகேன்ஸ்டாக பேடாக வந்திருந்ததுன்னா ஒரு கரெக்ஷன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அது இல்லைங்கிறதுனால இங்கேருந்து மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. பட் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போனால் எல்லாருக்குமே நல்லது.
ஆனா நேத்து எக்ஸிட் போல்ஸ்லாம் என்ன ப்ரிடிக்ட் பண்ணாங்களோ அதே ரிசல்ட் தான் வந்திருக்கு. அப்படி இருந்தாலும் மார்க்கெட்ல ஒரு டவுன் ட்ரெண்ட் இருந்துச்சு சார்.
அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரிசல்ட் ஆல்ரெடி ஃபேக்டர் பண்ணியிருக்கு மார்க்கெட்.
Okay okay
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நமக்கு இந்த எலெக்ஷன் நியர் வரும்போதே இதுதான் அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஒரு 140 அந்த மாதிரி ஒரு நல்ல ரிசல்ட்டு தான், பாசிட்டிவாக தான் வருங்கிறதுனால மார்க்கெட் ஆல்ரெடி இதை ஃபேக்டர் பண்ணி பாசிட்டிவாக ரேலி ஆகிடுச்சு. நேத்திக்கு வந்து ரிசல்ட் நெகட்டிவாக வந்திருந்ததுன்னா டிசப்பாயிண்ட் ஆகி ஃபால் ஆயிருக்கும். பட் நெவர்த்லெஸ் வந்து நேற்றுக்கு ரிசல்ட் வந்தபோது இன்னும் கொஞ்சம் கூட மார்க்கெட் பாசிட்டிவாக போகிறதுக்கான எதிர்பார்ப்புகள் தான் எல்லாரோட retail investors, why not including me, எனக்கு அந்த எதிர்பார்ப்புகள் இருந்தது. பட் என்னென்னா மார்க்கெட் வந்து அது இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கடந்து போச்சு.
okay.
So அதனால் இது வந்து நெகட்டிவாக இல்லாத வரைக்கும் நமக்கு நல்லது தான். ஏன்னா அப்கமிங் டேஸில் இன்னைக்கு ஃபெட்டோட மீட்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் மானிட்டரி பாலிசி நம்மளோடது இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக வந்ததுன்னா திருப்பி மார்க்கெட் மேலே போகும். அதே மாதிரி ரிசல்ட்ஸும் ஓரளவுக்கு not a bad results. H2 H1ஓட results வந்து not a bad results. அதே மாதிரி இந்த GST 2.0ல் நிறைய கம்பெனிஸ், எஸ்பெஷலி கன்சியூமர்ஸ், ஆட்டோமொபைல்லாம் நல்ல சேல்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த குவார்ட்டர் ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. இந்த குவார்ட்டர்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பரோட குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் நல்லா வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இங்கேருந்து மார்க்கெட் பாசிட்டிவாக தான் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டிசம்பரில் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும். அது வந்து இயர் அண்ட் இது, பட் பார்க்கலாம், let's wait and see.
அப்புறம் கமாடிட்டிஸ், ஸோ கோல்டு அண்ட் சில்வர்லேயும் எப்பயுமே இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக திங்ஸ் நடந்துட்டு இருக்கு. திடீர்னு ஏறுது, திடீர்னு இறங்குது. ஸோ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு மக்களுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. கோல்டு அண்ட் சில்வரோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி இருக்கு, நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் சார்?
இல்லை, 12,200 தான் கோல்டு போச்சு பர் கிராம். அதாவது அந்த 22 கேரட் சொல்கிறோம் நம்ம, 24 கேரட் அவுன்ஸில் ட்ராக் பண்ணுறதுல. ஏன்னா நம்மளுடைய இன்வெஸ்டர்ஸ்க்கு புரியணுங்கிறதுக்காக 22 கேரட் ஆபரண தங்க விலையில் நம்ம ரேட்டை பேசும்போது கொஞ்சம் கோரிலேட் பண்ண முடியும். ஸோ அது வந்து 12,200 பர் கிராம் வரைக்கும் போச்சு. அது வந்து திருப்பி 11,000 வரைக்கும் வந்தது. அப்போ வரும்போதே நம்ம சொன்னோம், அங்கேருந்து திருப்பி 10,500 போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, பட் உடனே போகாது, கொஞ்சம் மேலே போயிட்டு அப் அண்ட் டவுன் இருக்குன்ட்டு. ஸோ அது மாதிரி தான் இப்போ 11,700 போயிருக்கு. நேற்றுக்கு திருப்பி ஒரு கொஞ்சம் ஃபாலோ ஆயிருக்கு. இது இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இங்கேருந்து திருப்பி 13,000 போகுமோ 14,000 போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறவாக தான் இருக்குது. அன்லஸ் அன்டில் வேறு ஏதாவது நெகட்டிவாக குளோபலாக நடந்தால் தான். அப்படி இல்லைன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக 11,000 10,500ல் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுதான் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ். பட் அது நடக்கிறதுக்குமே இன்னொரு 4-5 மாதம் ஆகிடும், அவ்வளோ சீக்கிரம் நடக்காது.
ஓகே.
அதே மாதிரி தான் சில்வரும் வந்து பர் கிராம் வந்து 203 ரூபா வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் 150 ரூபா வரைக்கும் வந்துட்டு இப்போ 160 165ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது அந்த லெவலில் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம லாஸ்ட் இன்டர்வியூவில் சொன்னபோது என்னென்னா, இந்த தீபாவளிக்கும் அடுத்த தீபாவளிக்கும் வந்து கோல்டு வந்து ஒரு பெரிய லெவலில் பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் இருக்காது, இருக்கும், பட் வெரி வெரி ஸ்மால் ரிட்டர்ன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
இப்போ மார்க்கெட்டோட வொலட்டாலிட்டியை பேசுகிறோம், கோல்டு அண்ட் சில்வரை பேசுகிறோம். இதெல்லாம் எந்த அளவுக்கு வொலட்டைலாக இருந்தாலும் கூட முதலீடுகளில் குறிப்பாக ETF, gold ETF, silver ETFs இதெல்லாம் மக்கள் அதிகமாக முதலீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவை பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த அக்டோபர், நவம்பர் இந்த டைம்லலாம் நிறைய இன்ஃப்ளோஸ் வந்திருக்கு அப்படிங்கிற தகவலும் கொடுக்குறாங்க. ஸோ மக்களுக்கு இந்த பேசிவ் ஃபண்ட்ஸ் மேலே இல்லை பேசிவ் இன்வெஸ்டிங் மேலே அதிகமான நம்பிக்கை இருக்கா? அவங்க இந்த பங்குச்சந்தையில் நடக்கிற வொலட்டாலிட்டினால ஆக்டிவ் ஃபண்ட்ஸை பெருசாக ப்ரிஃபர் பண்ணுறது இல்லையா?
அப்படி இல்லை, நம்ம வந்து இந்த கோல்டு சில்வர் ETF காரணம் என்னென்னா, ப்ரைஸ் வந்து லாஸ்ட் ஒன் இயரில் 55% ரன் அப் ஆனதுனால அவங்களுக்கு அது ஒரு ஈர்ப்பு இருந்தது. But over the period of time இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து இப்போ நீங்கள் கோல்டே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் மந்த் ரிட்டர்ன் எடுத்து பாருங்கள்.
ஓகே.
நீங்கள் அக்டோபர் 15லேருந்து நவம்பர் 15 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு பெரிய அளவில் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காது. அதே மாதிரி தான் சில்வரும் இருக்காது. ஸோ அதை இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது எப்படின்னா, ஒரே நேரத்தில் இந்த அப்வர்ட் ட்ரெண்டுக்கான அந்த சைக்கலாஜிக்கல் பிஹேவியரும் மாறாது, டவுன்வர்ட் ட்ரெண்டுக்கான சைக்கலாஜிக்கல் பிஹேவியரும் மாறாது. பட் அது கிராஜுவலாக சேஞ்ச் ஆகும். இப்போ நம்ம 1 year 1 month return, 1 year return பார்த்தீங்கன்னா 55% கோல்டு. 1 மந்த் ரிட்டர்ன் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதை வந்து என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து திருப்பி ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ணுறது கம்மியாகும். திருப்பி இதே மாதிரி ரிட்டர்ன்ஸ் நெகட்டிவாக இருக்குது, இல்லாட்டினா ரொம்ப ஃப்ளாட்டிஷாக இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் விற்க ஆரம்பிப்பாங்க.
ஓகே.
ஸோ இதுதான் வந்து ட்ரெண்ட்.
பாசிவ் ஃபண்ட்ஸ்ல இப்போ நிறைய இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற தகவல் தான் பார்க்குறோம். ஸோ பாசிவ் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுனால ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும் சார்?
அதாவது நம்ம இன்னும் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கணும்னு லேமன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட், பாசிவ் மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்குது. ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட்டுன்னு நான் மார்க்கெட்டோட ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கி விற்று வாங்கி விற்று பண்ணிகிட்டே இருக்கணும். Or dynamically adjusting the portfolio, அதுதான் வந்து ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட் அப்படிம்பாங்க. பாசிவ் மேனேஜ்மெண்ட்டுன்னு நான் வாங்கி நான் ஹோல்டு பண்ணுறேன், லாங் டேர்ம்க்கு ஹோல்டு பண்ணுறேன், ஏதாவது ரொம்ப மேஜராக சேஞ்சஸ் இருந்ததுன்னா ஒரு ஸ்மால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். இதுதான் பாசிவ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு. இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் ஒரு பாசிவ் மேனேஜ்மெண்ட் தான். ஏன்னா அந்த நிஃப்டி 50ல் இருக்கிற 50 ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதே கான்ஸ்டியூஷன்ஸ் இருக்கும். நிஃப்டி என்ன ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறதோ அதே ரிட்டர்ன்ஸ் தான் கொடுக்கும். ஸோ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு அக்ரஸிவ் சேஞ்சஸ் இன் போர்ட்ஃபோலியோ இருக்காது, கொஞ்சம் வந்து வாலட்டாலிட்டி கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுதான் சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ மார்க்கெட்டே ஃபாலோ ஆச்சுன்னா அதுவும் ஃபாலோ ஆகும். ஸோ பாசிவ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணதுனால எனக்கு வந்து நெகட்டிவ் ரிட்டர்னே வராது, ஆக்டிவ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணினா எனக்கு 50% ரிட்டர்ன் வருங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இது ஒரு மெத்தடாலஜி ஆஃப் இன்வெஸ்டிங். நிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல என்ன அட்வான்டேஜ்னா இந்த லார்ஜ் கேப் இருக்கும், தென் வந்து கொஞ்சம் கூட வாலட்டாலிட்டி கம்மியாக இருக்கிற ஸ்டாக்காக அதில் இருக்கும், கொஞ்சம் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸ் வந்து அதில் இருக்குங்கிறதுனால ஸோ ஸ்டாக் செலெக்ஷன் யாருக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அதில் போயிட்டு இன்வெஸ்ட்.
பாசிவ் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொன்னீங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்கு, ஏன்னா நிறைய புது இன்வெஸ்டர் எஸ்ஐபி மூலமா இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்ல இல்ல ETFs எல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்கு இந்த பாசிவ் ஃபண்ட்ஸ் என்ன மாதிரியான ரோல் ப்ளே பண்ணுது சார்?
இல்லை, மியூச்சுவல் ஃபண்டே டைவர்சிஃபைடு இன்வெஸ்ட்மெண்ட் தான். அதில் போயிட்டு நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது நெசசிட்டி இல்லை. இது என்னுடைய கருத்து.
ஓகே.
நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டுன்னு போகும்போது நம்ம யாரை டிபெண்ட் பண்ணி போகிறோம்னா fund house, fund manager. Fund house வந்து நல்ல பெரிய ஃபண்ட் ஹவுஸ், கம்ப்ளையன்ஸை மீட் பண்ணுறாங்க, கவர்னன்ஸ் நல்லா இருக்குது. தென் ஃபண்ட் மேனேஜர் வந்து அவர் எபிலிட்டி டு மேனேஜ் ஃபண்ட் அப்படிங்கும்போது அவங்க இருக்கிறதுல நல்ல ஃபண்ட், ஃப்ளெக்ஸி கேப் இல்லை ஒரு மல்டி கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். நம்ம அங்கே போயிட்டு திருப்பி இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா அவர் ஃபண்ட் மேனேஜரை கையை கட்டி போட்ட மாதிரி அவர் வந்து இண்டெக்ஸில் இருக்கிற ஃபண்டை தான் இன்வெஸ்ட் பண்ணுவார். இண்டெக்ஸ் ரிட்டர்ன் அவர் வந்து ஓவராக பீட் பண்ண முடியாது.
ஓகே.
பண்ணினார்னா இண்டெக்ஸில் இருக்கிற அப்ஜெக்டிவை வயலேட் பண்ணுறாருங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் மியூச்சுவல் ஃபண்டுன்னு போயிட்டா இண்டெக்ஸ் ஃபண்டில் போகணுன்னு அவசியம் இல்லை. You can go to flexi cap or multi cap. அதுதான் வந்து வைஸ் டிசிஷன்.
ஆனா இப்போ எல்லா அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸும் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க. அப்போ இது எந்த மாதிரியான இன்வெஸ்டருக்கு இது சூட்டபிளா இருக்கும்? என்னால டெய்லி மார்க்கெட்டை வந்து ட்ராக் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்களா இண்டெக்ஸ் ஃபண்ட் எடுக்கலாமா?
அப்படி இல்லை, இண்டெக்ஸ் ஃபண்டு ஏன் வந்துன்னா, ஒன்று வந்து எனக்கு இண்டெக்ஸில் வர ரிட்டர்ன்ஸ் போதும்.
அதில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து எனக்கு ஃபெமிலியாரிட்டியாக இருக்குது. ஸோ அதனால் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். சில சமயங்களில் இண்டெக்ஸ் வந்து மற்ற போர்ட்ஃபோலியோ காட்டிலும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ அதனால் நான் இண்டெக்ஸ் ஃபண்ட் போகிறேன். இன்னொன்று வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து எக்ஸ்பென்சஸ் வந்து கம்மி, ட்ராக்கிங் எக்ஸ்பென்சஸ் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா அதில் ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணிட்டா திருப்பி வாங்கி விற்கணுங்கிற அந்த ரிக்குயர்மெண்ட் இல்லை. ஸோ அதனால் ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். அதே மாதிரி ட்ராக்கிங் எரர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நான் இண்டெக்ஸ் ஃபண்டில் போகிறேன். இது மாதிரி வேரியஸ் ரீசன்ஸ்னால இண்டெக்ஸ் ஃபண்ட் போகிறாங்க. பட் நீங்கள் நல்ல ஒரு ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல், மார்க்கெட்டில் ஒரு 8 வருஷம் 10 வருஷம் இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் வந்து இண்டெக்ஸை போக மாட்டாங்க. அவங்க எப்போதுமே இண்டெக்ஸ் 10% ரிட்டர்ன்ஸ் கொடுத்ததுன்னா அவங்க போர்ட்ஃபோலியோ 15% ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ கொஞ்சம் இண்டெக்ஸை 1.2 times or 1.3 times beat பண்ணணும்னு எதிர்பார்க்குற இன்வெஸ்டர்ஸ் இண்டெக்ஸ் ஃபண்டில் போக மாட்டாங்க. They will all go on other funds. இப்போ retail investors some of them wants to go, அது போவாங்க. அது ஒரு it's a good fund தான். பட் என்னென்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்டுங்க போகும்போது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1.1 time 1.2 டைம்ஸாவது இண்டெக்ஸை பீட் பண்ணினா it's better.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த மாதிரியான பாசிவ் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்டர்ஸ் வந்து மார்க்கெட்டை ரெகுலரா ட்ராக் பண்ணணும், மார்க்கெட்ல என்ன வாலட்டிலிட்டி நடக்குது, இது எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அவங்க பாட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கலாமா?
மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணினாலே ட்ராக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ட்ராக் பண்ணணும்னா மார்க்கெட்டை ட்ராக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Once in a month NAV எடுத்து பார்க்கலாம். நம்ம டெய்லி டெய்லி மார்க்கெட்டில் எப்படி போகிறது, என்னோடய ஸ்டாக் எப்படி இருக்குது, என்ஏவி மேலே போதா கீழே போகிறதா, என்ன ரீசன்ஸ் அப்படின்னு ஒரு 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 லெவலுக்கு தெரிஞ்சுட்டா போதும். ரொம்ப அதை டீட்டெயில்டாக போய் ஏன் கம்மியாக இருக்குது கூட இருக்குன்னு பார்த்தோன்னா நமக்கு டென்ஷன் தான் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம அதெல்லாம் வேண்டான்ட்டு தான் மியூச்சுவல் ஃபண்ட் போகிறோம். இல்லாட்டினா டெய்லி ஸ்டாக்லேயே இன்வெஸ்ட் பண்ணிடலாம். நம்ம ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம ஸ்டாக் செலெக்ஷன் கரெக்டாக இருக்கா, என்ன ஃபேக்டர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதா, நம்ம விற்கணுமா வாங்கணுமாங்கிற அந்த ஒரு நமக்கு ஒரு டைம் இல்லை, பரபரப்பாக இருக்குது, தென் வந்து கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் மியூச்சுவல் ஃபண்ட் போகிறோம். நான் மியூச்சுவல் ஃபண்டு போயிட்டு நான் அதை பண்ணுவேன்னு சொல்கிறதுல there is no point. So mutual ஃபண்டில் வந்து நீங்கள் லாங் டேர்ம் பாருங்கள், 2 to 3 years பாருங்கள், இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஹோல்டு பண்ணுங்கள். ஸோ சில சமயங்கள் என்ன ஆகும்னா சில ஃபண்ட் வந்து சில மாதங்களில் பர்ஃபார்ம் பண்ணாமல் போகலாம். அதனால வந்து அந்த fund over the period of time perform பண்ணாதுங்கிற reasons கிடையாது. So we need to wait and watch.
இப்போ இந்த மாதிரி பாசிவ் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் லிமிட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம்.
ஆமாம்மா,
அதை தாண்டி இதுல ஏதாவது நெகட்டிவ்ஸோ இல்லை ரிஸ்கோ இருக்கா சார்?
ரிஸ்க் எப்போதுமே தான் இருக்குது. ஈக்விட்டினாலே ரிஸ்க் தான். ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணினா இல்லை பேசிவ் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு ரிஸ்க் இல்லைங்கிறதுல இல்லை, ரிஸ்க் இருக்குது. பட் என்னென்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கம்மியாக இருக்கும், அதே மாதிரி ரிஸ்க்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இண்டெக்ஸ் ரிட்டர்ன்ஸ் இதில் கொடுக்குறதான்னு பார்த்துக்கணும். இண்டெக்ஸ் வந்து 10% கொடுக்குதுன்னா இதில் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
நம்ம ஃபர்ஸ்டே பேசின மாதிரி இப்போ கோல்டு அண்ட் சில்வருக்கு இருக்கிற அந்த விலை ஏற்றம்னால நிறைய பேர் கோல்டு ETFs and silver ETFs consider பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த டைம்ல இதுக்குள்ள என்டர் ஆகுறது இல்லை அதிகமா வந்து இதுல எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறது சரியா இருக்குமா?
இருக்காது. நம்ம வந்து ரொம்ப வாலட்டைலாக இருக்குது.
ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு தெரியல. ஃப்யூச்சர்னால் நெக்ஸ்ட் ஒரு 6 months to 1 year கோல்டோட ப்ரைஸ் எப்படி போகும்னு யாருக்குமே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. நார்மலாகவே வந்து கொஞ்சம் உலக அளவில் வேறு ஏதாவது வார், டெரரிஸ்ட் அட்டாக்கு, இல்லாட்டினா ரிசெஷன், டிப்ரெஷன், இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக் கண்டிஷன்ஸ்க்கு எகெயின்ஸ்டாக இல்லாத சமயங்களில், அதாவது எக்கனாமிக் கண்டிஷன் பெட்டராக இருக்கிற சமயங்களில் கோல்டு வந்து பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஜிடிபி இன்க்ரீஸ் ஆகுது எல்லா இடத்துலையுமே, இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. அந்த மாதிரி சமயங்களில் கோல்டு பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணாது. ஏன்னா other asset class will do well.
Okay.
So அதனால் இந்த மாதிரி சமயங்களில் நம்ம ஒரு 15-20% எக்ஸ்போஷர் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இருந்ததுன்னா சேல் பண்ணுறது பெட்டர்.
மார்க்கெட்டோட அன்சர்டனிட்டி இல்ல பங்குச்சந்தையில ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல சில்வர் ETFஸோ இல்ல கோல்டு ETFஸோ பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுமா?
அப்படி பண்ண முடியாது. மார்க்கெட்டுக்கும் இதுக்கும் டைரக்ட் ப்ரொபோர்ஷனேட் கிடையாது. கோல்டுக்குன்னு சில ஃபேக்டர்ஸ் இருக்குது, சில்வருக்குன்னு சில ஃபேக்டர்ஸ் இருக்குது. Not directly related with equity. இன்றைக்கி ஈக்விட்டி 10% ஃபால் ஆச்சுன்னா அது 5% மேலே போகும்லாம் ஒன்றும் there is no relationship.
Okay.
நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஈக்விட்டி கீழே போகிறதுனா எக்கானமி நல்லா இல்லை, ஸோ அதனால கோல்டில் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஸோ அது மேலே போகும்ட்டு. There is no correlation between equity and gold directly. ஒரு மெஷரபிள் கோரிலேஷன் இல்லை. இது 1.5 டைம்ஸ் போகும், இது 1.1 டைம்ஸ் போகும் அப்படின்ட்டு. நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயரில் ஈக்விட்டி வந்து delivered around 2 to 5% return. Gold has delivered 55% return.
Okay.
நம்ம என்ன மெஷர்மெண்ட்டில் அதில் போகிறது? இது 5%இல் போச்சுன்னா அது 55%இல் போகும்னு சொல்ல முடியாது. போன வருஷம் வந்து ஒரு exceptional year for gold and silver, we all enjoyed, அவ்வளோதான்.
இப்போ இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸை பத்தி நம்ம பேசும்போது ஒரு போர்ட்ஃபோலியோல ஒரு பேலன்ஸ் பண்றதுக்காகவோ இல்ல மற்ற விஷயத்துக்காகவோ இந்த இண்டெக்ஸ் ஃபண்டோ இல்ல பாசிவ் ஃபண்ட்ஸோட அலோகேஷன் தேவையே இல்லையா?
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் தேவையில்லைன்னு தான் என்னோட கருத்து.
ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டே டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோ தான். அண்ட் நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் போனோன்னா நம்ம ஃபண்ட் மேனேஜர்ஸோட அந்த எபிலிட்டி நமக்கு தெரியாது. அதே மாதிரி அவரோட எக்ஸ்பர்டைஸ்க்காக தான் நம்ம அங்கே போகிறோம். அதில் போயிட்டு இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா அவரால் என்ன பண்ண முடியும்? பெரிய அளவில் அவரோட எக்ஸ்பர்டைஸ் அதில் இருக்காது. இப்போ ஒரு ஃப்ளெக்ஸி கேப்போ, ஒரு மல்டி கேப்போ, இல்லை டைவர்சிஃபைடு மிட் கேப் ஃபண்டோ, இல்லை ஒரு டைவர்சிஃபைடு லார்ஜ் கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா அவரோட expertise, knowledge, ability to pick a stock at a right time, views அதெல்லாம் அதில் கொண்டு வருவார். ஸோ அப்போ வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக இருக்கும்.
ஓகே.
கொஞ்சம் கூட நமக்கு வந்து வெல்த் இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக ஈஸியாக க்ரியேட் பண்ண முடியும். ஸோ மியூச்சுவல் ஃபண்டே ஆல்ரெடி டைவர்சிஃபைடு தான், லிக்விடிட்டி இருக்குது.
ஓகே.
நல்ல ஃபண்ட் ஹவுஸ், நல்ல ஃபண்ட் மேனேஜராக இருந்தால் கொஞ்சம் கூட நம்ம நம்பி கொடுக்கலாம்,
பட் ஆனா இந்த ஸ்மால் கேப்ல மட்டும் இன்வெஸ்ட் பண்றவங்க இல்ல ஸ்மால் அண்ட் மிட்ல மட்டும் இன்வெஸ்ட் பண்றவங்களுக்குலாம் ரிஸ்க் ஜாஸ்தி இல்ல சார்? அதை மீட் அவுட் பண்றதுக்காக அவங்க ஒரு பாசிவ் இன்வெஸ்டிங் வச்சுக்கலாம்ல?
வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வந்து யாரையும் எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறது இல்லை.
ஓகே. ஓகே.
நம்ம வந்து ஏ இருக்குது, பி இருக்குது, ஏ பெட்ரா பி பெட்ரா அப்படி தான் நம்ம வந்து கம்பேரிட்டிவாக பார்க்குறோம். அதுக்காக ஏ வந்து ஒஸ்ட்டு 0 பண்ணிவிடுங்க, பியில் வந்து 100% போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் இருக்கும் இண்டெக்ஸ் ஃபண்டில். அவங்களுக்கு வந்து இது போதும்பா, எனக்கு இதில் வர ரிட்டர்ன்ஸ் போதும் அப்படிங்கிறவங்க let it continue தேர். ஏன்னா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் மாத்திரம்தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஸ்மால் கேப்பில் மாத்திரம்தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்னும் சில பேர் வந்து என்எஃப்ஓ வந்ததுன்னா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். அந்த comfort is not based on the fundamental understanding of business, it is more of a psychology.
Okay.
So அதனால் நம்ம அதை பிரேக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் என்னென்னா ஒரு 10% அதில் இன்வெஸ்ட் பண்ணால் பாக்கி இருக்கிறத வந்து வேறு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓவரால் வெயிட்டட் ஆவரேஜ் ரிட்டர்ன் வந்து பெட்டராக இருக்கும்.
அதுதான் சார் நெக்ஸ்ட் கொஸ்டினா இருந்தது. ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்றோம், எனக்கு ஃபுல் ரிஸ்க் எடுக்க கொஞ்சம் பயம், அதனால பாசிவ் ஃபண்ட்ஸும் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா எப்படி அலோகேஷன்ஸ் டைவர்சிஃபிகேஷன் பிளான் பண்ணலாம்?
கொஞ்சம் நமக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னா 30-40% பாசிவ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாக்கி 60% வந்து flexi cap, mid cap, large கேப்பில் போட்டுக்கலாம்.
பாசிவ் ஃபண்ட்ஸ்ன்னு வரும்போது அதுல என்ன மாதிரி டைவர்சிஃபிகேஷன்?
இண்டெக்ஸ் ஃபண்ட் போடுங்க, அதுதான் வந்து ரொம்ப பேசிவாக இருக்கும்.
ஓ, ஓகே.
கோல்டு ETF, சில்வர் ETFலாம் நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், 10-15% வச்சுக்கலாம். அதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது இப்போ நமக்கு வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயே நிஃப்டிங்கிறது ஒன்று இருக்குது, அப்புறம் செக்ட்ரல் இண்டெக்ஸ்னு இருக்குது. செக்ட்ரல் இண்டெக்ஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு ரிஸ்க்கு தனியாக இருக்கும்.
ஓகே.
நம்ம நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுற மாதிரி செக்ட்ரல் இண்டெக்ஸில் இருக்காது. இப்போ பேங்க் இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி வேரியஸ் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் இருக்குது. ஸோ செக்ட்ரல் இண்டெக்ஸ் ஃபண்டில் போனால் அது ஒரு கான்சன்ட்ரேட்டட் எஃபர்ட்டாக இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் டைவர்சிஃபைடாக பிரித்து போடலாம்.
இப்போ செக்டரல் இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்றீங்க. ஆல்ரெடி நமக்கு இந்த தீமேட்டிக் ஃபண்ட்ஸ், செக்டாரல் ஃபண்ட்ஸ்லாம் இருக்கு. ரெண்டும் எப்படி வேரி ஆகுது சார்?
இல்லை, தீமேட்டிக் ஃபண்ட்னா ஒரு பர்டிகுலர் தீமை வச்சு பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தீம் அப்படின்னு சொன்னோம்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால் நீங்கள் வந்து ஒரு 6-7 செக்டார்ஸ் அதுக்குள்ளே வரும். ஒன்று வந்து commodity, steel, aluminium, even cement அது வரும்.
okay.
ரெண்டாவது வந்து இதை ப்ரொடியூஸ் பண்ணுற மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் தான் இந்த கமாடிட்டிஸில் அது வந்துடும். ரெண்டாவது வந்து இது ரிலேட்டடாக இருக்கிற லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனிஸ், அதுக்கப்புறம் இதுக்கு ஃபண்ட் பண்ணுற பேங்கிங் அண்ட் NBFCs. So அந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடு அதை யூஸ் பண்ணுற கம்பெனிஸு.
ஓகே.
ஸோ அது மாதிரி 4-5 செக்டர்ஸ் உள்ளே வரும். இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு போர்ட்டு இல்லாட்டினா ஒரு பவர் பிளான்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னா அது எல்லாமே வரும். இதே மாதிரி எனர்ஜிங்கிறது ஒரு தீம். ஸோ ஒரு தீமேட்டிக் ஃபண்டுலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 செக்டர்ஸ் இருக்கும். செக்டரல் ஃபண்ட்னா ஒரு பர்டிகுலர் செக்டர் தான் இருக்கும். பேங்கிங் தனியாக இருக்கும், ஃபார்மா தனியாக இருக்கும். ஸோ அதனால் செக்டரல் ஃபண்ட் வந்து கொஞ்சம் கூட ரிஸ்கியர் தென்
இப்போ நம்ம இண்டெக்ஸ்லயே செக்டாரல் இண்டெக்ஸ்லாம் நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணலாம் அப்படின்னு பேசணும். இன்னொரு பக்கம் இந்த கமாடிட்டிஸ்னு வரும்போது கோல்டு அண்ட் சில்வர் எக்ஸ்போஷர் மட்டும் போதுமா, இல்லை அதை தாண்டி வேற ஏதாவது ட்ரை பண்ணுமா சார்?
கோல்டன் சில்வரே ட்ராக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஸோ அதனால் அதே மாதிரி நீங்கள் இந்த இடிஎஃப்ங்கிறது கோல்டு அண்ட் சில்வரில் தான் நிறையா லிக்விடிட்டி இருக்குது. நீங்கள் பாக்கி கமாடிட்டிஸ்க்கெலாம் ETF இருக்காங்கிறத பார்க்கணும், இல்லாட்டினா அது டெரிவேட்டிவ்ஸ் பொசிஷன் எடுக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்கி, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வேண்டாம்.
பட் இப்போ இதில் நான் புதுசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இது வரைக்கும் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை, இப்போ தான் உள்ளே வர போகிறேன் அப்படின்னா மார்க்கெட்டை வந்து இப்போ அப்பில் இருக்குது, இல்லை இப்போ டவுனில் இருக்குது, அதெல்லாம் கன்சிடர் பண்ணிட்டு உள்ளே வரணுமா, இல்லை நான் இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற டெசிஷனை எதை வச்சு நம்ம எடுக்கணும் சார்?
டனர் தான். எனக்கு 3லேருந்து 5 வருஷம் இருந்ததுன்னா கவலைப்பட வேண்டாம், எந்த மார்க்கெட் கண்டிஷன்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே
நான் 6 மாதத்தில் பண்ணணும் அப்படின்னா தான் நம்ம பார்க்கணும் மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். எனக்கு 5 இயர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அரைசனோட யார் வந்தாலும் எப்போ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா they will participate in full cycle.
Okay.
At least ஒரு 10-11% மினிமம் வரும்.
ஸோ ஃபுல் சைக்கிள் அப்படிங்கிறது 5 இயர்ஸா 10 இயர்ஸா சார்?
5 இயர்ஸ் எஸ்ஐபியாக போடலாம், இல்லை எஸ்டிபியாக போடலாம்.
ஓகே ஓகே. இப்போ ஒரு மார்க்கெட்டோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே நம்ம பேசணும். இப்போ மார்க்கெட்டில் என்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற இன்வெஸ்டர் என்ன மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி எடுக்கலாம் சார்? நான் இண்டெக்ஸ் ஃபண்ட், பாசிவ் ஃபண்ட்ஸ்னு இல்லாமல் ஓவராலாக கேட்குறேன்.
இல்லை, இப்போ வந்து ஸ்டாக்ஸுன்னு போனாங்கன்னா நம்ம அதுக்குன்னு சில ஸ்டாக்ஸ், சில செக்டார்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு 2 to 3 years perform பண்ணுற மாதிரி அந்த செக்டார்ஸில் ஒவ்வொரு செக்டார்லேயும் 2-3 ஸ்டாக் செலக்ட் பண்ணி ஒரு 5-6 செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சார் இதெல்லாம் கஷ்டமாக இருக்குன்னா மியூச்சுவல் ஃபண்டில் ஃப்ளெக்ஸி கேப் இல்லாட்டினா மல்டி கேப் ஃபண்ட்ஸில் எஸ்டிபியாவோ இல்லை எஸ்ஐபியாவோ இன்வெஸ்ட் பண்ணலாம்.
Thank you sir, thank you so much.
ரொம்ப நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.